கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள் தோல்வி என்பது நம்முடைய வாழ்வில் வெற்றிக்கு ஒரு ஆரம்பமாக இருக்கிறது தோல்விக்கு வெற்றிக்கு முதல் படியாக அது காணப்படுகிறது உன் தோல்விக்கு பலர் காரணமாக இருக்கலாம் ஆனால் உன் வெற்றிக்கு உன் தோல்விகளே தான் காரணமாக இருக்கும் தோல்விகள் என்பது நீங்கள் தோற்று போய் விட்டீர்கள் என்பதன் அர்த்தமல்ல நீங்கள் வெற்றி பெறுவதற்கு முயற்சித்து கொண்டிருப்பதாக பொருள் தோல்வி என்பது அசிங்கமும் அல்ல அவமானமும் அல்ல தோல்விகள் தான் நமக்கு பல அனுபவங்களை கற்றுத்தருகின்றது வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம் காரணம் வெற்றி அநேகருக்கு முன்பாக நம்மை சிரிக்க வைக்கும் தோல்வி என்பது நம்மை நமக்கு நாமே சிந்திக்க வைக்கும் எனவே மற்றவர்கள் நம்மை பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிப்பதை விட நாம் அதிகமாக சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்க வேண்டும் அதுக்கு நம் வாழ்க்கையிலே அநேக தோல்விகள் வர வேண்டும் தோல்விகள் தான் நம்மை சிந்தித்து சிந்தித்து ஒரு பெரிய மிகப்பெரிய மனிதராக நம்முடைய வாழ்க்கையிலே மாற்ற முடியும் அருமையானவர்களே தாமஸ் ஆல்வா எடிசன் என்கிற அந்த மனிதர் அவர் ஒரு லைட்டை கண்டுபிடிப்பதற்காக எத்தனையோ விதமான தோல்விகளை சந்தித்தார் விதமான முயற்சி எடுத்து தோல்வி தோல்வி அவருடைய வாழ்க்கையில் வந்தது ஆனால் அந்த தோல்விகளை அவர் கண்டு சோந்து விடவில்லை எப்படி நான் இந்த லைட்டை வெற்றி பெற வேண்டும் லைட்டை கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி பல முறை முயற்சித்தும் அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே தோல்விகளை அடைந்த பிறகு தான் அவருடைய வாழ்க்கையிலே வெற்றியை பெற்றார் நம்முடைய வாழ்க்கையில் கூட பல தோல்விகள் நம் வாழ்க்கையிலே கடந்து வரலாம் ஆனால் வெற்றியை கொடுப்பதற்கு தேவன் நம்மோடு கொண்டிருக்கிறார் மோசேவை தேவன் தெரிந்து கொண்டார் மோசேவை தேவன் தெரிந்து கொண்ட பிறகு பார்வோனுக்கு முன்பாக அனுப்புகிறார் பார்வோனுடத்தில் நீ பேசி இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாகிலும் எகிப்திலிருந்து அழைத்து கொண்டு விடு கொண்டு வந்துவிடு என்பதாக மோசையோடு கூட தேவன் பேசினார் மோசே பார்வோனிடத்தில் போய் ஒன்பது விதமான வாதைகளை அனுப்பி ஒன்பது விதமான வாதைகள் கத்தருடைய அற்புதங்களை காண்பிக்கும் பொழுது மோசருடைய ஆமீன் வாழ்க்கையிலே தோல்விகள் தான் ஏற்பட்டது பார்வனுடைய இருதையும் கடினப்பட்டதினால் மக்களை அவன் அனுப்பவில்லை பாருங்கள் யாத்ராகமும் ஆமீன் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாம் வசனத்தில் கத்தர் மோசையை நோக்கி எகிப்து தேசத்தில் என் அற்புதங்கள் ஆமீன் ஸ்தோத்திரம் அநேகமாக இருக்கும்படி பார்வோன் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டான் என்று சொல்லியிருந்தார் மோசையும் ஆரோனும் இந்த அற்புதங்கள் எல்லாம் பார்வோனுக்கு முன்பாக செய்தார்கள் கத்தர் பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்திருந்தபடியினால் அவன் இஸ்ரவேல் புத்திரரை தன் தேசத்திலிருந்து போகவிடவில்லை ஒன்பது விதமான வாதைகளை அனுப்பி ஒன்பது விதமான அற்புத புதங்களை செய்து பார்வனுடைய இருதயம் கடினமாக இருந்தபடியினாலே மோசைக்கு வந்தது தோல்வி ஆர்வனுக்கு வந்தது தோல்வி ஆனால் பத்தாவது முறை அந்த தலைச்சன் பிள்ளை சங்காரம் என்கிற அந்த வாதை அனுப்பின போதோ ஜனங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கிடைத்தது மோசேக்கு ஒரு பெரிய ஜெயமும் வெற்றியும் கிடைத்தது கத்தருடைய பிள்ளைகளே ஆமீன் சோதுரம் கத்தர் மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்று அவர்களை பாட வைத்தது இதோ இந்த வேலையில் கூட உங்கள் வாழ்க்கையில் அநேக தோல்விகளை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கலாம் எதை எடுத்தாலும் என் வாழ்க்கையிலே தோல்வியா வெற்றி என்பதே என் வாழ்க்கையில் இல்லை நான் தோற்று போய் நிற்கிறேன் நான் அவமானப்பட்டு நிற்கிறேன் நான் அசிங்கப்பட்டு நிற்கிறேன் என்று சொல்லி கலங்கிக் கொண்டிருக்கிற என் சகோதரியே என் சகோதரனே தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் ஆசனத்தில் வாசிக்கிறோம் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கத்தரால் வரும் இதோ நீங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களை நீங்களே ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் ஆமே நீங்கள் ப்ரெப்ரேஷன் பண்ணிக்கொள்ளுங்கள் தேவன் உங்களுக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார் நீங்கள் எங்கெல்லாம் தோல்வி அடைந்தீர்களோ அந்த இடத்திலெல்லாம் கத்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார் ஏனென்றால் ஜெயத்தை கொடுக்கிறவர் தேவன் நம்மால் ஜெயம் வராது மனிதர்களால் ஜெயத்தை கொண்டு வர முடியாது ஜெயத்தை கொடுக்கிறவர் கத்தராக இருக்கிறார் பதினைஞ்சாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வாசிக்கிறோம் நம்முடைய கத்தராக கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்பதாக வேதத்திலே வாசிக்கிறோம் நம்முடைய நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார் இந்த உலகம் உங்களை தோல்வியின் பாதையிலே அழைத்துக் கொண்டு போகும் உலகத்தின் மனிதர்கள் உங்களை தோல்வியின் பாதையிலே வழிநடத்திக் கொண்டு போவார்கள் ஆனால் நம்முடைய தேவனாகிய கத்தரோ உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பதற்காக உங்களோடு கூட அவர் இருக்கிறார் வாசித்துப் பாருங்கள் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரத்திலே தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்பதாக எழுதப்பட்டிருக்கிறது இதோ கத்தரை விசுவாசித்துக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே கத்தருடைய வார்த்தைகளை விசுவாசித்துக் கொண்டிருக்கிற கத்தருடைய பிள்ளைகளே தேவனுடைய வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மிகப்பெரிய ஜெயத்தை கொண்டு வரப்போகிறது நீங்களும் நானும் இந்த உலகத்தை ஜெயி

ஒரு பலிப்பிடத்தை கட்டி அதற்கு எகவா நிசி என்று பெயரிட்டான் எகவா நிசி என்றால் தேவன் என் தேவன் எனக்கு ஜெயக்கொடி என்பதே தேவன் என் ஜெயக்கொடி என்பதே அதன் பொருளாகும் என்று சொல்லி வாசிக்கிறோம் என் தேவன் எனக்கு ஜெயக்கொடி எகவா நிசியாகிய தேவன் நமக்கு ஜெயக்கொடியாக இருக்கிறார் எகவா நிசியாகிய நமக்கு தேவன் வெற்றி கொடியை கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார் ஏசைய ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் எவ்விதமாய் சொல்லுகிறது வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கத்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாக கொடியேற்றுவார் நம்முடைய தேவ நமக்கு வெற்றி கொடுக்க நிச்சயம் வெற்றியை தருவதற்கு அவர் நிச்சயமாக இருக்கிறார் ஜெயக்கொடியை ஏற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார் தோல்வியை கண்டு சோர்ந்து போய் படுத்து போனேன் சகோதரியே சோல் தோல்வியை கண்டு வாழ்க்கையிலே சோர்ந்து போய்விட்டீர்களா தோல்வி உங்கள் வாழ்க்கையிலே ஒரு முடிவு அல்ல உங்கள் தோல்விக்கான ஜெயத்தை கத்த நிச்சயம் கொடுப்பார் நீங்கள் எந்த இடத்துல தோற்று போனீர்களோ அதே இடத்துல கத்தர் உங்களை எழுந்து நிற்க பண்ணுவாரேசுவே நாமத்தில் நீங்கள் தோல்வி அடைந்த இடத்தில் உங்கள் தலைகளை அமையும் சூத்திரம் உயர்த்துவாரேன் தேவன் தேவனால் நிச்சயமாய் கூடும் எந்த தோல்வி அடைந்து எந்த இடத்திலாம் தோல்வி நிமித்தமாக அவமானம் அசிங்கம் உங்கள் வாழ்க்கிலே கடந்து வந்ததோ அரே இடத்திலே உங்களை தலை நிமிர்ந்து நடக்க பண்ண வல்லவராக இருக்கிறார் தோல்வி அடைந்த இடத்திலே நீங்கள் சீப் கஸ்டாக அழைக்கப்படுவீர்கள் தோல்வி அடைந்த இடத்திலே நீங்கள் சீப் கஸ்டாக அழைக்கப்பட்டு உயர்த்தப்படுவீர்கள் இது தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற மகிமை இது தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்படுகிற மகிமை அல்லே அல்லேலூயா ஜெயங்கொடுக்குற தேவனுக்கு ஸ்தோத்திரம் இயேசு சொன்னார் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு திடன்கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்பதாகச் சொன்னார் இதோ மறித்தேன் நாதாலும் இதோ சதா காலங்களும் முயரோ கூட இருக்கிறேன்னு சொன்ன தேவன் மரணத்தை ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார் அவர் மரணத்தை ஜெயித்த ஜெயமுள்ள கர்த்தர் இயேசுனுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பதே இல்லை இயேசுவை பின்பற்றுகிற நம்முடைய வாழ்க்கையிலும் தோல்வி என்பதே இருக்காது நம்முடைய தேவன் ஜெயம் கொடுக்கிறவராக இருக்கிறார் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தோல்விகள் எல்லாம் மாற்றி உங்கள் வாழ்க்கையில ஜெயம் கொடுக்கிறவராக அவர் இருக்கிறார் அண்டவரே பாரத்தோடு கூட ஜபிக்கிறோம் இந்த வேலையில் எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா தோல்விகளையும் மாற பண்ணுங்க ஆண்டவரே எல்லா தோல்விகளும் மறைந்து

ோம் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆம்